இப்போ பெருமாளே தனக்கு தானே கட்டிய கோயில், பெருமாள் கட் தனக்கு கட்டின கோயிலுங்கிற கதையை சொல்கிறேன். நானூறு வருஷத்துக்கு முன்னால் ஒரு கும அது கடலூர் மாவட்டத்தில் குமராட்சி அப்படிங்கிற ஊரில் நிறையா ஏழை விவசாயிகள், அந்த வீராணம் பக்கத்தில் இருக்குல்ல அந்த ஏரி பாசனத்தில் அவங்க அந்த விவசாயிகள்லாம் அங்கே விவசாயம் பண்ணி இருந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நிறைய குடும்பங்கள்லாம் அந்த கிராமத்தில் இருந்தது. அப்படி ஒரு தடவை ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம், ஏழு வருஷம் மழையே இல்லாமல் ரொம்ப கஷ்டம். வறட்சினா வறட்சி, பஞ்சம், ப பசி பட்டினி பஞ்சமாக இருக்கக்குள்ளேயும் மக்கள் என்ன பண்ணுறாங்க, பழைப்பு தேடி நகரங்களுக்கும் பெரிய பெரிய ஊர்களுக்கும் அப்படியே போகிறாங்க. உடனே அந்த ஊரில் உள்ள த பஞ்சாயத்து த தலைவருக்கு ரொம்ப க ஊர் தலைவருக்கு ரொம்ப கவலையாக படுது. என்ன மக்கள்லாம் அப்படி ஊரை காலி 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 பண்ணிட்டு போயிட்டால் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு எல்லோரும் கூட்டம் போட்டு, நீங்கள் யாரும் இப்படி போகாதீங்க, இப்போ நம்ம ஊரில் யார் இருக்க முடியும், நம்ம நம்ம அப்போ அவங்கெல்லாம் அங்குள்ள மா ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க, எத்தனை நாளைக்கு பசி பட்டினியாக இருக்க முடியும், எங்களுக்கு பொழைப்பு மழையும் இல்லை, பொழைப்பு தேடி நாங்கள் வெளியூர் போனால் தான் இருக்குங்கிறப்ப, இல்லை நமக்கு ஒரு குறை என்னென்னா நம்ம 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 எல்லாம் சேர்ந்து கும்பிட்றதுக்கு ஒரு நல்ல கோயில் இல்லை, நம்ம நமக்கு நம்ம வழி நடத்துறதுக்கு தெய்வம் இல்லை, இந்த ப பக்கத்தில் உள்ள கோயில் தான் போய் நம்ம பக்கத்து ஊருக்குள்ள போய் கோயில், அங்கே வரதராஜ பெருமாளை தான் நம்ம கும்பிட்றோம். அந்த வரதராஜ பெருமாள் கோயிலே நம்ம ஊரில் கட்டிட்டோம்னா வரதன் சொன்னாலே என்ன சொல்ல, வரம் வரம் கொடுப்பவன் கேட்ட கொடுக்குறேன்னு அர்த்தம், வரதராஜன்னாலே கேட்டதை கொடுக்குறேன்னு அர்த்தம் தான். அது மாதிரி ஒரு கோயில் கட்டினோம்னா நமக்கு வேண்டியதான் அந்த பெ பெருமாள் நமக்கு தருவாருன்னு சொல்லி அப்போ அவங்க சொல்கிறாங்க, என்னையா பசி பட்டினியாக இருக்கிறோம், நமக்கு சாப்பிடவே கஞ்சி கு கஞ்சி குடிக்கவே காசு இல்லை, எப்படி நம்ம கோயில் கட்ட முடியும் அப்படின்னு கூட்டம் போடுறதுக்குள்ள அப்போ ஒரு வயசு ஒருத்தர் வந்து பட்ட நாமம் போட்டுட்டு ஒரு வயசான ஒருத்தர் வராரு. அவர் என்ன சொல்கிறாரு, இப்போ எல்லோரும் நீங்கள் வந்து ஊரை விட்டு போகணுன்னு நினைக்கிறீங்களா, இந்த ஊரில் கோயில் கட்டணும் ஆசைப்படுறீங்களாங்கிற. கோயில் கட்டணும்னு ஆசைப்படுறோம், எனக்கு அதுக்கு பணம் இல்லையா, என்ன பண்ணுறது அப்படிங்கிறாரு. இல்லை நான் கொஞ்சம் பணம் தரேன், அதை வச்சு கோயில் கட்டலாம்னு சொல்லி அவர் கொஞ்சம் காசு ஒரு மூட்டை சின்ன காசை கொடுக்குறாரு. உடனே அவங்க மக்கள்லாம் சொல்கிறாங்க, என்னய்யா இந்த காசை வச்சு அஸ்திவாரம் கூட போட முடியாது, இதை வச்சு எப்படி கோயில் கட்ட முடியும், இது சரியாக வராதுப்பா, இல்லை நாளைக்கு நான் வரேன், நீங்கள் யாரும் ஊரை விட்டு போகாதீங்க, இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு மறுநாள் வராரு. மறுநாள் கொஞ்சம் பணம் கொண்டாரு. ஊரில் உள்ள மக்கள்லாம் கூப்பிட்டு கோயில் கட்ட வேண்டிய ஏற்பாடு பண்ணுறாரு. அப்படி ஒவ்வொரு நாள் பகல் முழுக்க நின்று அவரே ஆட்களோட ஆளாக நின்று மண் அள்ளுவார், அஸ்திவாரம் போடுவார், செங்கல் வைப்பார், எல்லா வேலையும் பார்த்துட்டு திருப்பி அவர் சாயங்காலம்னா போயிடுவார். அப்புறம் மறுநாள் காலையில் வருவார். இந்த மக்களுக்கு அவர் யார் எங்கேருந்து வர ஒன்றுமே தெரியாது. ஆனால் வருவார், காலையில் வந்துடுவார், நின்று கோயில் கட்டுவார், அப்புறம் சாயங்காலம்னா போயிடுவார். அப்புறம் அவர் அப்படியே கோயில் கட்டி முடிச்சாச்சு. ரொம்ப பெரிய கோயிலாகட்டும் ஓரளவுக்கு நல்ல ஒரு நல்ல மாதிரியான கோயிலை கட்டிட்டாங்க. அப்போ கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும்ல, அதுக்கு ஒரு நாளை பார்க்கணும்ப்பா. அவரே ஒரு நாளை சொல்கிறாரு, இந்த நாளில் கும்பாபிஷேகம் பண்ணலாம் அப்படிங்கிறப்ப, அப்போ நீங்கள் தான் தலைமை தாங்கி கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு ஊர் மக்கள்லாம் கேட்குறாங்க. அப்படிங்கிறப்ப அப்போ இவங்க இப்போ த- ம- மழை வர இல்லாமல் இருக்க அந்த கும்பாபிஷேகத்தன்னைக்கு இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு உங்களுக்கு நல்ல மழை வரும், செ- செல்வ செழிப்போட வளமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. மறுநாள் கும்பாபிஷேகத்துக்கு அந்த அவர் வருவார் வருவார் வந்து எல்லாரும் பார்க்குறாங்க. அவர் வர ஆளே வரல. அவர் அந்த பக்கம் பார்க்குறாங்க, அந்த பக்கம் எந்த பக்கம் அவர் வரமாட்டாரான்னா அவர் வரவே இல்லை. ஆனால் அப்புறம் அங்கே இருந்த ஒரு அங்கே இருந்த ஒருத்தர் ஒரு பெரிய வயசான சொல்கிறார், ஐயா அவர் வாராரா வரலையோ, அதை ஆரம்பிச்சோம் வேலையா, நீங்கள் ஆரம்பிங்க வேலையை அப்படிங்கிறப்ப சரி கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே அந்த சொன்னார்ல அவரை காணோம், திரும்பி காணாம போயிடும். உடனே எல்லாரும் அப்படி என்னது இப்படின்னு சொன்னார், கும்பாபிஷேகம் நடத்துங்கன்னு சொன்னார், அவரை காணுங்கிறப்ப அப்போ விஷ்ணு வந்து அவர் வந்து ஆசிரியராக சொல்லுவார், நான் தான் வரதராஜன் தான், நீங்கள் கும்பிட வரதராஜ பெருமாளை தான் உங்களை வந்து கோயில் உங்களுக்காக தான் அந்த கோயிலை கட்டி தந்திருக்கேன், நீங்கள் அதை பா பராமரித்து நல்லா கும்பிடுங்க, எப்பவும் உங்களுக்கு மழை பொழிஞ்சு செல்வ செழிப்போடு இருப்பீங்க, எல்லோரும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியம் இருப்பீங்கன்னு அருள் புரியார். இந்த அந்த இடத்துல குமராட்சிங்கிற ஊரில் குமராட்சிங்கிற ஊரில் இப்போவும் பெருமாளே கட்டின கோயில் உண்டு. கோயில் இப்போ பெருசாக பெரிய அளவில் கட்டி ரொம்ப சிறப்பாக நட எல்லாம் பூஜை நடக்குது. மக்களும் அதை பாராட்டுற மாதிரி அந்த கும்பிட்றவருக்கு எல்லா வரமும் கிடைக்குதுன்னு நம்பி அந்த கோயிலுக்கு போகிறாங்கங்கிறது இப்போவும் கா கா நமக்கு தெ தெரிஞ்ச தெரிஞ்ச விஷயமா இருக்குது இப்போ.